வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் விழுப்புரத்துக்கு இதோட அஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கோம். என் பேர் அஜிதா, திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வரோம். நாங்கள் எல்லாருமே ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அஹ் இந்த வருஷம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஐயன்ட்ட வந்து தாலி கட்டிக்கிட்டோம், உன்னை தாலி அறுக்க போகிறோம். இது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வருஷத்துக்கு ஒருக்கா இந்த ஒரு நாளுக்காக நாங்கள் ரொம்ப ரொம்ப காத்திருக்கோம். அஹ் நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது. பேசு, பேசு. பேசு.
என் பேர் அறிவழகி. நான் உடுமலைப்பேட்டையிலேருந்து வரேன். நான் திருப்பூர் மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணுறேன். இது செகண்ட் வருஷம் வரை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அவ பேர் விஜயலட்சுமி. நாங்கள் நாங்கள் எல்லாமே உடுமலையில் தான் படித்தது. பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன் நான். இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆஹ் ஏழு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். வேணும்னா நடந்த தான் நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கோம். ஏ- அதே கோட்டாவில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், திருப்பூர் மாவட்டத்தில். நல்லா எல்லாருமே ஒபே பண்ணுறாங்க. டாக்டர்ஸு, நர்சஸ் எல்லாருமே நல்லா ஒபே பண்ணுறாங்க. நல்லா ம ஒர்க் பண்ணுற இடத்துல நல்லா மதிப்பு தர்றாங்க. நோயாளிக்கு அதே மாதிரி தான் நாங்களும் நல்லா பார்த்துக்குறோம். நல்லா ஜாலியாக தான் ஒர்க் பண்ணுறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.